வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
மதுரை தல்லாக்குளம் கர்னல் பென்னிகுயிக் வளாகத்தில் தமிழ்நாடு அரசு பொதுப்பணித்துறை கணக்கு மற்றும் ஆட்சி பணியாளர்கள் சங்க கட்டிட திறப்பு விழா நடைபெற்றது. இதையொட்டி வளாகத்தில் உள்ள பென்னிகுயிக் சிலைக்கு சங்க நிர்வாகிகள் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். விழாவிற்கு சங்கத்தின் மாவட்ட தலைவர் சிவகுமார் தலைமை வகித்தார். மாவட்ட செயலாளர் ராஜா வரவேற்றார். புதிய கட்டிடத்தை சங்கத்தின் மாநில தலைவர் செல்வம், கூட்ட அரங்கத்தை தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்க பொதுச் செயலாளர் சீனிவாசன், கல்வெட்டை மாநில தலைவர் பாஸ்கரன் ஆகியோர் திறந்து வைத்தனர். சிறப்பு அழைப்பாளர்களாக பொதுப்பணித்துறை நீர்வள ஆதாரத்துறை தலைமை பொறியாளர்கள் செல்வராஜ், ரமேஷ், கண்காணிப்பு பொறியாளர்கள் ஐயாசாமி, சாம் இர்வின், உதவி செயற்பொறியாளர்கள் ரவிச்சந்திரன் சேகர், பொறியாளர்கள் செல்வராஜன், ரமேஷ், ஐயாசாமி, பென்னிகுயிக் நினைவு கான்ட்ராக்டர்கள் சங்க நிர்வாகி அழகர்சாமி மற்றும் நிர்வாகிகள் பங்கேற்றனர். சைவம் வைணவம் குறித்த அமைச்சர் பொன்முடியின் கொச்சை பேச்சுக்கு மதுரை ஆதீனம் கடும் கண்டனம் தெரிவித்தார்.
அமைச்சராக இருக்கிறவங்க வந்து எல்லா சமயத்தையும் பிடிச்சிருக்கோ பிடிக்கலையோ, ஒரு சமயத்தை பற்றி உயர்த்தி படிக்கிறது, ஒரு சமயத்தை வந்து இழிவாக பேசுறது, அது ஒரு வாடிக்கையாகவே போய்விட்டது. அதனால் அது முதல்வர் வந்து கண்டிக்கணும். எல்லாரையும் கூட்டி வச்சு சமய பிரச்சாரகரை, அதாவது திராவிட முன்னேற்ற கழக பேச்சாளர்கள் சில பேரை கூட சில பேரையும் கண்டிக்கணும். என்ன அதில் ஒரு கிருஷ்ணமூர்த்தின்னு ஒருத்தர் பேசிக்கிட்டே இருக்கார். முதல்வர் கவனத்துக்கு அதை கொண்டு வரேன். அதனால் பெரியவங்க சின்னவங்க மரியாதை இல்லாமல் பேசக்கூடாது. முதல்வர் அவர்கள் அதை கண்டிக்கணும். ஏன்னா தண்டபாணி தேசிகர் வந்து தருமையாதீன புலவர், அவர் தான் கலைஞருடைய ஆசிரியர். அவரை உடனே கலைஞர் முதல்வர் ஆனவன்னு அவரை கொண்டா கூட்டிகிட்டு வந்து உடனே என்ன பண்ணார், அவருக்கு மரியாதை செஞ்சார். என்ன அது மட்டுமல்ல, செம்மொழி மகாநாட்டில் கோயம்புத்தூரில் குமரகுருபரர் உடைய படத்தை கலைஞர் வெளியிட்டார். அப்போனா அவர் சைவ சமயத்தின் மீது எவ்வளவு ஈடுபாடாக இருந்திருக்காரு, திருமுறை மீது ஈடுபாடாக இருந்திருக்காரு, எங்கேயும் தேவார உதவாமத்தை பாராட்டுவார். அப்படி இருக்க நம்முடைய முதல்வர் அவர் பொன்முடி பேசுறது ரொம்ப கண்டிக்கத்தக்கது. கண்டனத்தை தெரிவித்துக்கிறேன். முதல்வர்கள் உடனடியாக நடவடிக்கை எடுத்திருக்கு, சூப்பர் ஃபாஸ்ட்டாக எடுத்திருக்காரு, அதுக்கு அவரை பாராட்டுறேன். அதே நேரத்தில் அவருடைய பதவியும் எடுத்துடணும். பதவி பிரமாணம் பண்ணும்போது எல்லா சமயத்தையும் ஒரு நிலையாக படுத்த வேண்டிய ஒரு அமைச்சர் இது மாதிரி பேசுறது வருந்தத்தக்கது. இனி மற்ற அமைச்சரோடு இது மாதிரி பேசாமல் எல்லாரையும் ஒன்று கூட்டி அமைச்சர்களெல்லாம் கண்டித்து வைக்கணும் என முதல்வரை கேட்டுக்கொள்கிறேன். மாநில தலைவரான நயினார் நாகேந்திரனுக்கு என்னுடைய பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக்கிறேன். அது எங்கள் ஊருக்கார், திருநெல்வேலி மண்ணுக்கு சொந்தக்கார். நானும் அந்த ஊருக்காரனால அவர் என் மனமார்ந்த பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த கட்சியிலிருந்து விடைபெறும் அன்பு சகோதரர் அண்ணாமலைக்கும் என்னுடைய நல்லா கட்சிக்காக உழைச்சார். கிராமம் கிராமமாக போய் நிறைய வேற உறுப்பினர் சேர்த்தார். நல்ல கட்சியை வளர்த்த பெருமை நான் அன்பு சகோதரர் அண்ணாமலை அவர்களுக்கு உண்டு. அவர் பதவி பதவி உயர்வு காரணமாக வட இந்தியா அவருக்கு எனக்கு மனமார்ந்த பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நீலகிரி மாவட்டம் பந்தலூர் அருகே தாளூரில் செயல்படும் நீலகிரி கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் ஒன்பதாம் ஆண்டு பட்டமளிப்பு விழா கல்லூரி அரங்கில் நடைபெற்றது. முதல்வர் முனைவர் பால சண்முகதேவி வரவேற்றார். கல்லூரி நிர்வாக இயக்குநரும் பாரதியார் பல்கலை சிண்டிகேட் உறுப்பினருமான ராஷித் கசாலி நிகழ்ச்சியை துவக்கி வைத்தார். சிறப்பு விருந்தினர்களாக பங்கேற்ற ஜவஹர்லால் நேரு பல்கலை துணைவேந்தர் சாந்தி ஸ்ரீ துலிபுடி பண்டிட், கேரளா டிஜிட்டல் பல்கலை துணைவேந்தர் சசி கோபிநாத் ஆகியோர் மாணவர்களுக்கு பட்டங்களை வழங்கி பாராட்டினர். நிகழ்ச்சியில் இளங்கலை மற்றும் முதுகலை பட்டப்படிப்பை நிறைவு செய்த எழுநூற்று ஐம்பத்தைந்து மாணவர்களுக்கு பட்டங்கள் வழங்கப்பட்டன. பல்கலை தேர்வுகளில் முதல் மற்றும் தங்கப் பதக்கங்கள் பெற்ற மாணவர்களுக்கு கேடயம் மற்றும் விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டது. நிகழ்ச்சியில் துணை முதல்வர் ரஞ்சித், கல்லூரி டீன் மோகன் பாபு, வளாக மேலாளர் உம்மர் மற்றும் துறையின் தலைவர்கள், தேர்வு கட்டுப்பாட்டு அலுவலர்கள் உள்ளிட்ட பலர் பங்கேற்றனர்.